வணக்கம் வீவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஆட்டு உறுப்பின் பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆட்டு தலை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து அதை கொடுப்பாங்க எப்போவுமே. இந்த ஆட்டுக்கு தலை வந்து சமைச்சு அதை சாப்பிட்டாங்கன்னா அவங்க இடுப்பு வலியெல்லாம் சரியாகும். மேலும் வந்து பால் நல்லா சுரக்கும் குழந்தைக்கு. அந்த கறியை நம்ம சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு பால் ஊட்டுறதுனால குழந்தையினுடைய தலை வந்து சீக்கிரமாக நிற்கும். அதனால் வந்து அந்த ஆட்டு தலை வந்து சமைச்சு கொடுப்பாங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது, கண் பார்வையும் நல்லா தெரியும். மேலும் வந்து ஆட்டுக்கால் வந்து சூப்பு வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுடைய கால் குணமாகும். மூட்டு வலி பிரச்சனை, கை கால் வலி பிரச்சனை எல்லாம் நீங்கும். ஆட்டு மூளையில் வந்து கெட்ட கொழுப்பு மிகவும் குறைவாக இருக்குது. அதில் பாஸ்பரஸ் இருக்கிறதுனால அதை சாப்பிட்டோம்னா நம்ம கிட்னியில் உள்ள கசடுகளை நீக்கும், அதாவது கிட்னியில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கும். அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு போட்டி சாப்பிட்ணும். அல்சர் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த போட்டி சாப்பிட்டாங்கனாக்கா அது குணமாகும். மேலே ஆட்டு நெஞ்செலும்பை வந்து சூப்பாகவோ இல்லை குழம்பா வச்சு சாப்பிட்டாங்கனாக்கா மார்புக்கு சக்தி கிடைக்கும். மேலும் கபம் சளியை நீக்கும், உடல் சூட்டையும் தணிக்கும். மேலும் இதை வந்து சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இந்த ஆட்டுக்கறியை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. Thank you viewers.